வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மேலப்பாளையம் ஸ்ரீ பேச்சி திருதளவாய் மாடசுவாமி மற்றும் பரிவார தேவதைகளுக்கு கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. எட்டு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று மாலை ஐந்து மணிக்கு தீர்த்தம் எடுத்து வருதல், மாலை ஆறு முப்பது மணிக்கு கொடியழைப்பு பூஜை, இரவு பனிரெண்டு மணிக்கு சாஸ்தா பிறப்பு வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஒன்பது எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று காலை ஐந்து மணிக்கு சிவனணைந்த பெருமாள் பூஜை, மதியம் பன்னிரண்டு மணிக்கு மதிய கொடை நடைபெற்றது. பிறகு பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாலை ஐந்து மணிக்கு பொங்கல் இடுதல், இரவு ஏழு மணிக்கு அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. இரவு பன்னிரண்டு மணிக்கு சாம கொடை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை மேலப்பாளையம் ஸ்ரீ பேச்சி திரு தளவாய் மாடசுவாமி கோவிலில் விழா கமிட்டியார் செய்திருந்தார்கள்.
அன்று வாழெல்லாம் ஒரு பகவானோடு பார்வதியும் அந்த வைகுண்டம் பகவான் ஒரு நாள் ஒரு பொருளாகவே அருள் மட்டுமே இருக்கிறது.
அருள் பட்டினியாக இருக்கிறது.
அதற்கு தாங்கள் படி அளந்தீர்களா, படி அளக்கவில்லையா என்ற விவரம் தன்னை எனக்கு தெரியப்படுத்த வேண்டும் சொல்லுங்க.
படி அளக்கவில்லையா?
தந்தனை தந்தனே தாடியன் கண் கொடுத்த காளியோ, கண் கொடுத்த காளியோ.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.